அப்பொழுதுதான் தெரிகிறது, நாம இருக்கிற இடம் அந்த பழைய அரண்மனை கோட்டைதான். ஆனால் புதியது போல தோன்றுகிறது மாரிமுத்துக்கு. என்ன நடக்கிறது என்று யோசிக்கிறான் மாரிமுத்து. பிறகுதான் தெரிகிறது நான் டைம் டிராவல் செய்துள்ளேன் என்பது. மாரிமுத்துக்கு ஒருவித சங்கடத்துடன் அந்த அரண்மனை கோட்டை வெளியே நடந்து செல்கிறான். மக்கள் அவனை கவனிக்கவில்லை. மக்களின் பார்வையில் மாரிமுத்து தெரியவில்லை போல. மாரிமுத்து நடந்து செல்லும் பொழுது பொதுமக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இன்று மாயாவின் பிறந்த நாள் பூஜை, அந்த பெண் பிழைத்தால் இந்த அரண்மனை பாதுகாப்பாக இருக்கும் என்று அங்குள்ள பொதுமக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. மாரிமுத்து அங்குள்ள ஒரு சிறுமி அச்சமாக சுவர் அருகே உட்கார்ந்திருப்பதை காண்கிறான் மாரிமுத்து. அவள் யார் என்று பார்த்தால் அவள்தான் மாயா. மாயாவை மாரிமுத்து பார்த்தவுடன் அதிர்ந்து போகிறான். அதிர்ச்சியுடன் மாயாவை பார்க்கின்றான். மாயா தனது பிஞ்சு குரலில், நீ யாரு? நீயும் என்னை பூஜைக்கு கொண்டு போக வந்தவனா என்று கூறுகிறாள் மாயா. மாரிமுத்து அதிர்ச்சி அடைகின்றான். உடனடியாக மாரிமுத்து சொல்கின்றான், இல்லை, நான் உன்னை காப்பாற்ற வந்தவன். என் பெயர் மாரிமுத்து என்று கூறுகிறான் மாயாவிடம். மாயாவின் கண்களில் சந்தோஷம் தெரிகின்றது. நம்பிக்கையுடன் பார்க்கின்றாள் சிறுமி மாயா. ஆனால் அவளது புறக்கணிப்பு அவளை யாராலும் காப்பாற்ற முடியாது என்பது போல மாயாவிற்கு மனதில் தோன்றுகிறது. மாரிமுத்து மாயாவை கூட்டிக் கொண்டு வெளியே ஓட முயற்சிக்கின்றான். ஆனால் அந்த அரண்மனை தன்னைத்தானே மாற்றிக்கொள்கிறது. அந்த அரண்மனையின் கதவுகள் அதே இடத்தில் இருப்பதில்லை. அரண்மனையின் வழிகளை தனக்குத்தானே அரண்மனை மாற்றிக்கொள்கிறது. அந்த அரண்மனையின் ஒவ்வொரு கதவையும் திறக்கும் போதெல்லாம் ஒரு புதிய நிகழ்வு நடக்கின்றன. அந்த அரண்மனையின் கதவை ஒருமுறை மாரிமுத்து திறக்கின்றான். மாயா அந்த டைம் டிராவல் பசுமை ஒளியுடன் அழுகிறாள். அந்த அரண்மனையின் ஒவ்வொரு கதவையும் ஒரு முறை மாரிமுத்து திறக்கின்றான். அப்பொழுது மாயா அந்த பூஜையில் வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தின் கட்டப்பட்டிருப்பது போல காட்சிகள் தெரிகின்றன. மாரிமுத்து அதிர்ச்சியுடன் திகைப்புடன் நிற்கின்றான். மாரிமுத்து தன்னைத்தானே கேள்விகளை எழுப்பிக் கொள்கிறான். நான் ஏன் ஒவ்வொரு முறையும் இந்த அரண்மனை கதவை திறக்கின்றேன்? ஆனால் மீண்டும் மீண்டும் அரண்மனைக்குள்ளேயே கதவு திறக்கின்றது. நான் வெளியே செல்வதற்கு வழி கிடைக்கவில்லையே, நான் எப்படி வெளியே செல்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். உடனே அந்த அரண்மனைக்குள் இருந்து இருபக்கமும் குரல்கள் ஒலிக்கின்றன. அது என்ன குரல் என்றால், மாரிமுத்து, நீ காலத்தை கடக்க முடியாது, நீ அதில்தான் வாழ வேண்டும். நீங்கள் பார்க்கும் ஷார்ட் வீடியோவின் முழு வீடியோ கீழே உள்ளது, எல்லோரும் பார்க்கவும். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.